மாமல்லபுரம் என்றால் அனைவரது நினைவுக்கும் வருவது மாமல்லபுரத்து குகை கோவில் சிற்பங்களாகும். மகேந்திரவர்மன் நரசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கற்சிற்பங்கள், குகை கோவில்கள், ஒற்றைக்கல் ரதம் மற்றும் கடற்கரை கோவில் ஆகியவை மாமல்லபுரத்தின் சிறப்பு அம்சங்களாகும். மாமல்லபுரத்து சிற்பங்கள் புராண கதைகள், இதிகாச போர்கள், ராட்சசர்கள் மற்றும் விலங்குகள் உள்ளது உள்ளபடி தத்ரூபமாக உலகம் வியக்கும் வண்ணம் அமைந்துள்ளது. மக்கள் அனைவரும் பார்த்து வியக்கும் மகிஷாசுர மர்தினி சிற்ப தொகுதி இங்குதான் உள்ளது. உலகம் முழுவதிலும் இருந்து பல லட்சக்கணக்கான மக்கள்கள் வருடம் முழுவதும் வந்து செல்கின்றனர். சென்னையிலிருந்து தெற்கில் ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வங்காள விரிகுடா கடற்கரையில் மாமல்லபுரம் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டிற்கு மிக்க பெருமையளிக்கும் இவ்வூர் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய துறைமுகமாக விளங்கியது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் காஞ்சியில் ஆட்சி புரிந்த பல்லவ மன்னர்கள் இவ்வூரின் வளர்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருந்தார்கள். முதலாம் நரசிம்மவர்மன் கிபி அறுநூத்தி முப்பது முதல் அறுநூத்தி அறுபத்தி எட்டு காலம் வரை இந்த பகுதியானது மிகவும் சிறப்புற்று இருந்தது. நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயர்களில் ஒன்று மாமல்லன் என்பதாகும்.